Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் மகாநதி சீரியல் இன்னைக்கு episode proper husband and wife மாதிரி ரொம்ப க்யூட்டான ஒரு எபிசோட். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. ரிலாக்ஸாக உட்காந்து பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்மளோட வீக்கா ரசிகர்கள். இன்னொரு பக்கம் கண்டினியூஸாக வீக்காவையே கொடுத்துட்ருக்க வேண்டான்னு சொல்லி இடையில இடையில கொஞ்சம் ராகினியோட பசுபதியோட ட்ராக்கும் வந்து இணைச்சிட்ருக்காங்க நேற்றோட எபிசோட் இன்னைக்கோட எபிசோட்லேயும். அது மட்டும் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஓட்டி ஓட்டி பார்த்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடிக்கு எபிசோட் வைஸ் சூப்பராக தான் இருந்துச்சு. நேற்றையோட கண்டினியூவேஷனாக அம்மா கிட்ட பேசுகிறாங்க இல்லையா, அது அப்படியே கண்டினியூ ஆகுது. நானும் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜய் சொல்லி சமாளிக்கிறாரு. இங்கே வேற வேலை இருக்குமா, கூப்பிடுறாங்க கடை ஓனர்ஸ் எல்லாம், நான் போகணும், பாய் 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 நான் வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீ அப்பளத்தை முதல்ல கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஏய் அப்படின்னு சொல்லி காவேரி. ஆனால் ரெண்டு பேரோட வாய்ஸ்க்கும் கொஞ்சம் போல டிஃப்ரெண்ட் காமிச்சிருக்காங்க. அக்ஷயா ரொம்ப அழகாக பேசியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் விஜய் பேசி முடிச்சுட்டு வைக்கிறாரு. இங்கே வந்து அம்மா அந்த அப்பளக்கட்டை எடுத்து அந்த வந்திருக்கவங்க கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்கிறதுக்காக போகிறாங்க, அவங்க கிட்ட கொடுத்து விடுறதுக்கு. இந்த சைடு காவேரி வந்து கேட்குறாங்க, எப்படிங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, என்ன மாதிரியே பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உங்கள் அம்மாவுக்கு டவுட் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் எப்படி எக்ஸ்பீரியன்ஸோ இந்த மாதிரி வெண்ணிலாவோட அம்மா கிட்டேயும் பேசி வெண்ணிலாவை வர வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் லூஸு அப்படின்ட்டு, நான் என் பொண்டாட்டி கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இன்னைக்கு ஃபுல்லாக அவளை கொஞ்சணும், கொஞ்சம் கொஞ்சம் டயர்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். நீ என்னடான்னா கண்டதையும் பேசிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி அடிக்கடிக்கு காவேரிக்கு வந்து வெண்ணிலாவை இழுக்கணும், விஜய் வந்து ஏதாவது சொல்கிறதுக்குன்ற மாதிரி கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எல்லா ஒய்ஃபுமே அப்படி தான் இல்லை, ப்ரீவியஸ் லவ் பற்றி ஞாபகப்படுத்திகிட்டே இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்து. ஏன்னா ஒரு சில சீரியல்ஸில் அந்த மாதிரி பார்த்துருக்கேன் நான். ரியல் ஆனால் அப்படி இருப்பாங்களான்னு தெரியலை. இங்கே அந்த மாதிரி கேட்குறாங்க. கேட்ட உடனேவே விஜய் ஆனால் அதை சூப்பராக சமாளிச்சார். சமாளிச்சுட்டு உன் கூடவே இன்னைக்கு உன்னை கொஞ்சம் கொஞ்சம் நான் டயர்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தோளில் வந்து சாய்ச்சிட்டு இருக்க மாதிரி ட்ராக்கை. இன்னொரு பக்கம் காவேரிக்கு ஜூஸ் போடுறாரு. மாஞ்சி மாஞ்சி சாத்துக்குடியை புழிஞ்சு ஜூஸ் போட்டு கொடுக்குறாரு. சாத்துக்குடி ஜூஸை சிப் பண்ணுறா சிப் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களும் கொஞ்சம் குடிங்க அப்படின்னு சொல்லி ஆஃப் ஆஃப் ஷேர் பண்ணிக்கலாம், அது ஏற்கனவே ஷேரிங் தான், இதில் இன்னொரு ஷேரிங் வேறையா அப்படின்னு. ஷேரிங்கா அப்படின்னு உனக்கு பாதி, உன் வயிற்றுல இருக்க பாப்பாவுக்கு பாதி இல்லையா, அது ஷேரிங் தானே, எப்படிங்க இப்படிலாம் யோசிக்கிறீங்க, இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக என் புருஷன் அப்படிங்கிற மாதிரி காவேரி. ஒழுங்காக எடுத்துக்கூடி உன் என்ன நம்ம உன் வயிற்றுல இருக்கிற நம்ம பாப்பாவுக்கு ஜூஸ் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ எனக்கு இல்லை, உங்கள் குழந்தைக்காக கொடுக்குற ஜூஸு, முதல்ல நீதாம்மா என் குழந்தை, உனக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஜூஸை கொடுக்குறாங்க. குடிக்கிறாங்க. ஒரு ரெண்டு சிப் பண்ண உடனே வாமிட் வர ஆரம்பிக்குது. கொமட்டிட்டு போய் வாமிட் பண்ணுறாங்க.
தண்ணியெல்லாம் வச்சு கழுவி விட்டு வாயெல்லாம் என்னாச்சு காவேரின்னு சொல்லி, எனக்கு ஒத்துக்கலைங்க, இந்த தாளிக்கிற ஸ்மெல்லு, சாதம் வைக்கிற ஸ்மெல்லு, இந்த மாதிரி எதை சாப்பிட்டாலுமே வாமிட், பக்கத்தில் இருந்தாலும் வாமிட் வரும், எதை சாப்பிட்டாலும் தண்ணி குடித்தா கூட வாமிட் வரும். என்னது இது தண்ணி குடித்தா கூட வாமிட் வரும், எதை தான் சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து கேட்பாரு. அப்படிதான் இருக்குது, ஒரு ஒரு சிலருக்கு அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எஸ், கரெக்ட் தான். அந்த தாளிக்கிற ஸ்மெல்லு, சாதம் வைக்கிற ஸ்மெல்லு, எதை சாப்பிட்டாலும் வாமிட் வாமிட் வாமிட்ன்ற மாதிரி இருக்கும். நான்லாம் அதுவெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கேன்ப்பா. அதை எக்ஸாக்டாக வந்து சொல்லியிருக்காங்க பிரியா தமிழ் மேம் லேடிஸ் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்க மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் விஜய், உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் உனக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச வகையில் நான் சமைச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நீங்களா காமெடி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி, நீ சொல்லு நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. காவேரியும் புளிப்பாக மாங்காய் ரசம், தொகையல், அது இதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே மூஞ்சி மாறுது. ஐயோ இதெல்லாம் நம்மளுக்கு சமைக்க தெரியாதே அப்படிங்கிற மாதிரி விஜய், இருந்தாலும் நீ கேட்குறல்ல நான் சமைச்சு தரேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் சுழியம் அதை கேட்குறாங்க. சுழியமா அப்படின்னா அப்படின்னு என்னன்னே தெரியல விஜய்க்கு. ஆனாலும் ரொம்ப அழகாக வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கடலைப்பருப்பு வெல்லம் போட்டு பிசைஞ்சு, ஏலக்காய் தூள் போட்டு பிசைஞ்சு மைதா மாவில் முக்கி முக்கி பொரிச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, பூஜ்ஜியத்தை நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி, பூஜ்ஜியமா அப்படின்னு, சுழியம் சுழியம் தான் பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் சுழியம் ரெண்டும் ஒன்று தானே அப்படி இல்லை அப்படின்னு காவேரி. சரி அந்த திங்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன், சமைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் மார்னிங்கே நீ சாப்பிடாம இருக்க, ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லி வேக வேகமாக வந்து அந்த சுழியத்தை வந்து செய்யறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. கடலைப்பருப்பு எல்லாம் பாரா சீரியலுக்கு எப்பயும் காஃபியே வந்து காலி கிளாஸ் குடிச்சு தான் கொடுத்து தான் சமாளிப்பாங்க நிறைய சீரியல்ஸில். இங்கே சுழியத்தை ரியலாகவே விஜயை செய்ய விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பராக வந்து செய்கிறாரு. அந்த எண்ணெய் போடும்போது கையில் வந்து தெரிக்குது. அது ஃபஸ்ட் டைம்னு வர்றதுனால எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம் தான். சிம்மில் வச்சு போடுங்க, நானே போடுறேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீ ஒழுங்காக சமத்தா உட்காரு அப்படிங்கிற மாதிரி, நான் இப்படி தான் நின்று பார்ப்பேன், இப்படி பின்னாடி வந்து கூட நின்றுட்டு பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி வந்து நின்னா நான் எப்படி சமைக்கிறது, என்னால் எப்படி சமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அப்படின்னு தூக்கி அங்கே அந்த கடப்பாக்கல் மேலே வந்து உட்கார வச்சிடுறாரு. உட்கார வச்சுட்டு சமைக்கிறாரு. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் அழகாக வந்து சுழியம் ரெடியாகி வந்துருச்சு. சுழியத்தை பிச்சு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்றாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது காவேரி, நான் இதை சாப்பிட்டதே கிடையாது, ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி விஜய். காவேரியும் சூப்பராக இருக்குங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ரசித்து சாப்பிட்றாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இன்னைக்கு அவங்களோட கான்வர்சேஷன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகினி, அப்புறம் நேற்று மாமா, அப்புறம் பசுபதி, அதில் அஜயும் இன்னைக்கு சேர்ந்துடுறாரு. எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. அஜயும் சேர்ந்து இங்கே காவேரி தான் தப்பு, காவேரியை வீட்டை விட்டு துரத்திட்டாரு. ஆனாலும் வேணும்னே இப்போது விஜய் அண்ணாவை வந்து மனசை மாற்றி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க சரியானவங்க கிடையாது, தப்பானவங்கன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு தெரியலை. இன்னும் ரெண்டு நாளில் கல்யாணம், இது கல்யாணம் வந்தால் தான் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பசுபதியோட ஏற்பாடு. மீடியா பர்சன்ஸை அனுப்பி ட்ரிகர் பண்ணி இந்த மேரேஜை வந்து பண்ண வைக்கணும். அதுவும் மீடியாவில் வந்து விஜய்க்கும் காவேரிக்கும் கல்யாணம்னு இமீடியட்டாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. என்ன நடக்க போகுதோ அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்கள் என்ன? இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்துச்சு? ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. அழகாக நீட்டாக க்ளீனாக விஜய் காவேரியோட அந்த ட்ராக்கை வந்து எடுத்திருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. நாளைக்கு எபிசோடும், அதாவது நாளைக்கு எபிசோட் கிடையாது, மண்டே எபிசோடும் விஜய் காவேரியோட டே தான். ரொம்ப நல்லா இருக்க போகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து.